வெளியே வந்து ஒரு வெள்ளை நோட்டில் என்னென்ன பொருள் நீ எழுதுறியோ அத்தனை பொருள் உனக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு போட்டி வைக்கிறோம். உள்ளே போகணும், நூறு பொருள் இருக்கும். வெளியே வந்து எந்தெந்த பொருள் எழுதுறியோ அது பூரா உனக்குன்னு நாங்கள் சொல்லி ஒரு போட்டி வச்சோம்னா என்ன ஆகும் தெரியுமா? ஒரு பையன் நூற்றி ஒரு பொருள் எழுதிட்டான். அங்கே நின்றுக்கிட்டு இருந்த பிள்ளையும் சேர்த்து எழுதிட்டான் என் பாட்டுக்கு அப்படியே. அது மாத்திரம் ஏன் அந்த நூறு பொருள் எப்படி ஞாபகம் வந்துச்சு? நமக்கு தேவையா இருந்தால் எதுவும் மறக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம தேவையில்லைன்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம், அதான் தப்பு. ஆர்வத்தை தூண்டுதல் இல்லைங்க. யாரா இப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறோம், ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்றோம்னு திருப்பி திருப்பி சொல்றோமே, மேரி கியூரி ஏன் சொன்ன தெரியுமா? அது மாதிரியான நோபல் பரிசு பெறக்கூடிய ஆட்கள் ஏன் நம்மகிட்ட காணோம்? சர் சி வி ராமனும் அதுக்கு பிறகு வந்தவங்களும் ஒரு ரெண்டு மூணு பேர் தானே நோபல் பரிசு வாங்கியிருக்கோம், அது யாரையும் காணோமே. ஏன் காணோம்? நமக்கு கவலை பூரா என்னன்னா, நம்ம முதல் மார்க் வாங்கிட்டு ஒரு மெடிக்கல் காலேஜ், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு வேலை, I T company அப்படியோட முடிச்சிடலாம். அது வேணும், அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனா அதை தாண்டி கண்டுபிடிக்கக்கூடிய வேலைக்கு தாங்க மரியாதை அதிகம். அதான் உண்மையில உண்மை. அப்ப அதுக்காக நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையை தயார் பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கவனம் வச்சுக்கணும். கோபம், போட்டி, பொறாமை எல்லாம் சாதாரணம். நம்மளை நாமளே நெறிப்படுத்திக்கிறது. இப்ப நான் மேடையில பேசுறேன், எனக்கு பேச தெரியும்னு யாரு சொன்னா? டிவியில சொல்லியிருப்பாங்க எனக்கு பேச தெரியும்னு. இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் நான் படிச்சேன்னா இல்ல. ஐயா சொன்ன மாதிரி மரத்தடி பள்ளிக்கூடம் நான் படிச்சதெல்லாம். சயின்ஸ் வாத்தியார் சயின்ஸை கையில சொல்லி கொடுப்பாரு. எப்படி? இதுதான் சோதனை குழாய், ஒன்றும் இருக்காது. சரி, இது அமிலம், இது இந்த ரூட்ல என்ன ஆகும், விரல் வெந்துவோம் சார். இவ்வளவுதான் நான் சயின்ஸ் படிச்சது. அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆண்டு விழா. அதுல என்ன எங்க அப்பா சொல்றாரு, எங்க அப்பா தமிழாசிரியர், நாளைக்கு நீ மேடையில பேசுற அப்படின்னா, நான் எட்டாம் கிளாஸ் படிக்கிறேன், மேடையில பேசுறேங்கிறார். என்ன செய்யறது, வேற வழி கிடையாது, இப்படியெல்லாம் மேடையெல்லாம் கிடையாது. ஒரு பெஞ்சை தூக்கி போட்டு அதில் ஏற்றி விட்டாங்க என்னைய. நான் இரவெல்லாம் மனப்பாடம் பண்ணி அந்த பெஞ்சில் ஏறி கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடி பெஞ்சை சேர்த்து ஆட்டி உங்களிடையே பேச வந்திருக்கிற நான் அப்படின்னு சொல்லி என் பேர் மறந்து போச்சு. மறந்து போச்சுன்னா மறந்தே போச்சு. லாலா லஜபதி ராய் பேர்லாம் ஞாபகம் இருக்கு. லார்டு மவுண்ட் பேட்டன் பிரபு அழுகவே வருது, பேச்சு வரமாட்டேங்குது. கீழே இருந்து கத்துறா, உட்கார்லையே கொள்ளவா அப்படிங்கிறா. அன்னைக்கு நைட்டு பூரா தூங்கலை. இனிமே மேடையில் போய் பேசக்கூடாது, பேசவே கூடாது அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் என்ன நினைச்சேன் தெரியுமா? எது நமக்கு வரலையோ அதை விடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, எது நமக்கு வரலையோ அதை விடக்கூடாது. சைக்கிள் பழகுறோம், கீழே விழுந்தா விட்டுருவோமா? விடமாட்டோம். நீச்சல் பழகுறோம், தண்ணி குடிச்சு விடுறோம், விட்டுறோமா? விடமாட்டோம். ஒரு செல்லை யூஸ் பண்ணுறதுக்கு நூறு முறை முயற்சி பண்றோம், தெரிஞ்சுக்கிறோம். நான் என்ன பண்ணேன், விடாம பேசணும்னு நினைச்சேன். ரெண்டாயிரமாவது ஆண்டு சிங்கப்பூர்ல ஒரு தமிழ் விழால இருபத்தையாயிரம் பேர் வந்திருந்தாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபத்தையாயிரம் பேர். அந்த இருபத்தையாயிரம் பேர் நடுவில் ஒரு மணி நேரம் நான் பேசுறேன். மில்லினியம் ஆண்டு. அந்த ஊர்ல ஒரு வழக்கு என்ன தெரியுமா? பேசி முடிச்சோன்னே இருபத்தையாயிரம் பேர் எந்திரிச்சு கைதட்டுவாங்க. அந்த இருபத்தி ஐயாயிரம் பேர் கைதட்டினாங்கல்ல, அப்ப எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. அன்னைக்கு இரவு நாங்க அழுதுன்னு சொன்னோம் இல்லையா, அதுவும் கண்ணீர் தான், இதுவும் கண்ணீர் தான். ஆனா இது என்ன தெரியுமா? ஜெயிச்ச கண்ணீர். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அதை ஒருபோது விட்டுறக்கூடாது. அது அதுக்கான முயற்சி தான் நமக்கு கட்டாயம் வேணும். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாயும் பாடக்கூடிய ஆண்டாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் ஒரு வார்த்தை சொல்லுவாருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உத்தமன்னா பிறரை அழித்து தான் வாழ்பவன் யாருன்னு கேட்டா அதமன். பிறரை அழிச்சு தான் வாழ்வான். பிறரும் வாழட்டும் தானும் வாழட்டும் நினைக்கிறவன் மத்திமன். பிறர் வாழ்வதற்காக தன்னை அழித்து கொள்றான் பாருங்க, அவன் தான் உத்தமன். அவன் அப்படி பார்த்தா வரணும். இப்ப நீங்க மெழுகுவத்தி பொருத்துறோம், அந்த மெழுகுவத்தி உருகிட்டே இருக்கு. எதுக்கு? வெளிச்சம் தருவதற்காக. பிறருக்காக வாழுகிற தன்மை நமக்கு வேணும். அறிவுங்கிறது சாதாரணம் கிடையாதுங்க. வாரியார் சாமிகிட்ட ஒரு முறை நான் கேட்டேன், கிருபானந்த வாரியார்னு ஒரு பெரிய மேதை இருந்தார். அவர்கிட்ட நான் ஒரு நான் கேட்டேன், எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றீங்களே, எந்த மேடையில் பேச சொன்னாலும் உடனே பேசுறீங்களே, எப்படி சாமின்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? வாட்டர் டேங்கை ஃபுல் பண்ணி வச்சுக்கோ. வாட்டர் டேங்கு எது? மூளை. வாட்டர் டேங்கை ஃபுல் பண்ணி எந்த குழாயை திறந்தாலும் தண்ணி வரும். நீ நல்லா படிச்சுட்டேன்னா உன்னால எது வேணாலும் சாதிக்க முடியும். ஹெலன் கெல்லரை பத்தி இன்னைக்கு நான் வானொலியில் கேட்டுக்கிட்டே வந்தேன். ஹெலன் கெல்லர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அம்மா பிறந்த போது அழகான பெண் குழந்தை. பதினெட்டு மாதம் ஒன்றரை வயசான போது காய்ச்சல் வந்துச்சு, கண் பார்வை போச்சு, காது கேட்காததால பேச முடியாம போச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஊமையாக உலகத்தில் ஒரு குழந்தையும் பிறக்காது. காது கேட்கலைன்னா பேச முடியாது. இப்ப கண்ணு தெரியாது, காது கேட்காது, பேச முடியாது. இந்த குழந்தையை எப்படி வளர்க்க போறோம்னு அந்த பெற்றோர்கள் முயற்சி பண்ணாங்க. ஒரே ஒரு செவிலித்தாய் கூட இருந்தா. அந்த அம்மா அந்த குழந்தையை வளர்க்கப்பட்ட பாடு வளர்த்து அந்த குழந்தை எப்படி தெரியுங்களா, கவிதை எழுதிச்சு, நாடகம் எழுதிச்சு, அதாவது தொலைக்காட்சிக்கு நாடகங்களுக்கான டைரக்டரா இருந்தது. இத்தனையும் கண்ணும் இல்லை காதும் இல்லை, பேச முடியாது. மூணு திறமையும் மூணு புலன் குறைஞ்சு போச்சு. ஆனா தெரியும் எல்லாம். ஒரு தடவை ஒரு நிருபர் எழுதி கேட்கிறாங்க, பிரெயில் சிஸ்டத்துல இப்படி தடை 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 படிக்கணும். அதை கேட்கிறாங்க, கடவுள் உங்கள் முன்னே தோன்றி உங்களுக்கு காது வாய் அதே போல கண், இந்த மூணுல எது வேணும்னு கேட்டா நீங்க என்ன கேட்பீங்க? பார்வை வேண்டுமா, செவிப்புலன் வேண்டுமா, பேச வேண்டுமா? எது கேட்பீங்க? அதுக்கு அந்த ஹெலன் ஹெலர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம்? முதல்ல கண்ணு கேட்போம். எக்கச்சக்கமான சீரியலை விட்டுட்டேன் நான், அவ்வளவையும் விடாம பார்ப்பேன் சொல்லுவோம். இன்னும் சில பேர் வாய் கேட்பாங்க, எத்தனை பேர் என்னை வஞ்சாங்க திருப்பி வையாம திருந்தேன் நான் சொல்லுவோம். ஆனா அந்த அம்மா சொன்னாங்க, காது தான் கேட்பேன், செவிப்புலன் வேணும்னு. ஏன்னா இந்த செவிப்புலன் தான் பிறர் உழைப்பை அப்படியே நமக்கு தர்றது. இப்ப நான் பேசுறேன் இல்லையா, இவ்வளவு நேரம் நான் பேசுறேன்னா என் அனுபவமும் என்னுடைய உழைப்பு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அள்ளி தர்றேன். இது பூரா உங்களுக்கு போய் சேர்ந்துருக்கணும், சேர்ந்தா தான் உண்டு. அதனாலதான் இப்ப இங்க சாப்பிட்ட உணவு இங்க போனா மூணு மணி நேரம், அதுக்கு மேல இருக்காது. மத்தியானம் சாப்பிட்டு இப்ப அநேகமா பசிக்கும், பிள்ளைங்க நெளியுது நான் பாக்குறேன். இங்க சாப்பிட்ட உணவு இங்க போனா மூணு மணி நேரம். ஆனா இங்க கேட்ட செய்தி இருக்கு இல்லையா, இப்ப நான் பேசுறதெல்லாம் அது உங்க மனசுக்குள்ளேயோ உங்க மூளைக்குள்ளேயோ போனா சாகிற வரைக்கும் மறக்கப்படாது. இதை நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்றாரு. எப்படி? செல்வத்துள் செல்வம். பிரமாதம். தமிழ் வாத்தியாருக்கு ஒரு பாராட்டு சொல்லணும். செல்வத்துள் செல்வம் செல்வம் அச்செல்வம். ஆஹ் இதுல எத்தனை தடவை செல்வம் வந்துச்சு தெரியுமா? சிலபஸ்ல இல்ல. அஞ்சுதான், ஒண்ணும் கவலைப்படாதீங்க, கரெக்ட் தான். ஏன் நீங்க எப்படி பத்து பால் சொல்லிவிடாதீங்க. திருக்குறளே ஏழு சொல்லுதான். செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துளெல்லாம் தலை. அதுக்கு என்ன எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மெய், வாய், கண், மூக்கு, செவி, ஐம்புலன்ல செல்வத்தை நுகர்றோம். இப்ப மெய் உடம்புல ஆடை அணிஞ்சிருக்கிறோம், அணிகலன் போட்டிருக்கோம், இதுல செல்வம். வாய் தின்னே தீர்த்துடுறோம், கண்ணு பார்த்து மகிழ்றோம், நாசி நுகர்ந்து இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் மறைஞ்சிடுமா? காதுல கேட்டது மறையாதான். நான் ஒரு நீங்க சொன்னோன்னே எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. செல்வத்தில் செல்வம் செவி செல்வன்ட்டீங்க டக்குன்னு. ஒரு கிராமத்துல கேட்டேன் நான், இப்படி தாய்மார்கள் நிறைய பேர் இருந்தாங்க, சின்ன கிராமம். செல்வத்துள் செல்வம் அப்படின்னே ஒரு அம்மா எந்திரிச்சு திருமதி செல்வம் அப்படின்னு சொல்லிச்சு. ரொம்ப பாராட்டினேன். திருவள்ளுவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து வைக்கல. காதுல கேட்டா அப்படியே நிக்கணும், மனசுக்குள்ள உள்ள போகணும் அப்படியே. அது கேட்டா தான் நமக்கு சிறப்பா இருக்கும். இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி பெற்றோர்களுக்கு சொன்னேன், ஆசிரியர்களுக்கு சொன்னேன், மாணவர்களுடைய கடமை என்ன?
தினம் பள்ளிக்கூடம் போகிறோம், தினம் வர்றோம், உட்கார்ந்துருக்கோம், போகிறோம், வர்றோம், இவ்வளவுதான். இல்லை, எப்படி படிக்கணும்னு சொல்றப்ப எப்படி சொல்றாங்கன்னா, பருகுவனன்னு ஆர்வத்தனாகி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, தாகம் எடுப்பவன் தண்ணீருக்கு அலைவது போல படிக்கணுமா. தண்ணி குடிக்கணும்னு தவிச்சு வர்றோம்ல, அது மாதிரி இன்னைக்கு என்ன படிச்சுக்கிறோம், இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டு முறை நோபல் பரிசு பெற்ற ஒரு பெண்மணி யார் தெரியுமா? அட சபாஸ், நேற்று தான் அந்த அம்மாவுடைய நினைவு நாள், மேரி கியூரி. முந்தா நாள் முந்தா நாள் நினைவு நாள். ரெண்டு முறை நோபல் பரிசு, எந்த ஆண் மகனும் பெற்றதில்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் அந்த சாதனையை யாருமே முறியடிக்கல. ஏன் இன்னைக்கு கூட நான் சொல்றேனே, வகுப்பு எப்ப அமைதியா இருக்குன்னு தெரியுமா? நான் பார்த்திருக்கேன். வகுப்பு எப்ப அமைதியா இருக்குன்னு தெரியுமா? நாங்க எக்ஸாம் பேப்பர் கொண்டு வர்றோம்ல, அப்பதான் அமைதியா மயான அமைதி நிலவும். சில பையன் செத்து கூட போலாமான்னு நினைப்பாங்க. ஒரு தடவை பேப்பர் கொடுக்குறோம், தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை தேம்பி தேம்பி அழுகுது, ரெண்டு மார்க் போச்சு. இங்கிட்டு ஒரு பையன் பன்னெண்டு மார்க் வாங்கி கெக்க கெக்கன்னு சிரிக்கிறான். ஒரு வாத்தியார் கோவம் வந்துருச்சு, ஏய் தொண்ணூத்தெட்டு வாங்கி பொம்பளை பிள்ளை அழுகுது, நீ பன்னெண்டு மார்க் வாங்கி சிரிக்கிற, வெக்கமா இல்லை அப்படின்னாரு. அவன் சொன்ன இந்த பன்னெண்டு எப்படி போட்டாங்கன்னு தெரியல, நான் ஒண்ணுமே எழுதலை, யாரோ ஒரு பையன் படிக்காம திருத்திருக்கான். யார சொல்றேன்? எங்களை தான் சொல்றான். நான் ஒரு நாள் வகுப்புல கோபமா கேட்டேன், எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளை தான் மார்க் வாங்குது, யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்டா பெண்கள், கோல்டு மெடலா பெண்கள், ஸ்டேட் லெவலா பெண்கள். இந்த வட்டம் டென்த்ல ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டென்த்ல பத்தொன்பது பேரு ஸ்டேட் ஃபர்ஸ்ட், ஞாபகம் வச்சுக்கங்க. பதினெட்டு பேர் பொம்பளை பிள்ளைங்க, பதினெட்டு பேர் பொம்பளை பிள்ளை, ஒரே ஒரு பையன். நல்ல வேளை ஒருத்தனாவது வந்து மானத்தை காப்பாத்தினான். நான் கேட்கிறேன் வகுப்புல, ஏன்டா எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைய மார்க் வாங்கு நீ வாங்கலன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பையன் அழகா சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? பொம்பளை பிள்ளை ஏன் மார்க் வாங்குது? அவன் என்ன கேட்டான், நல்லா படிக்குது வாங்குது அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. கல்வி கடவுள் யாரு? அவன் ஏன்ட்ட கேட்டான். நான் சொன்னேன் சரஸ்வதி. சரஸ்வதி யாரு? அடுத்த கேள்வி கேட்டான். சரஸ்வதி பொம்பளை. பொம்பளை பொம்பளைக்கு தானே மார்க் போடும். எங்களுக்கு ஒரு கடவுளை கண்டுபிடிக்க அதுவா காரணம். அடிப்படையாக அதை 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 புரிஞ்சுக்கணுங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, வீட்டுல எட்டு ஒன்பது வயசுல பிள்ளைகள் இருக்குல்ல, பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளைக்குமான ஒரு குணம் பார்த்துருக்கீங்களா? பொம்மை வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்.
பொம்பளை பிள்ளைக்கு கொடுத்தோன்னே என்ன செய்யும்? இப்போ நீங்களே வச்சுக்கோங்க, பொம்பளை பிள்ளை முதல்ல செய்கிற வேலை என்னென்னா, அதுக்கு ஒரு பொட்டு வச்சு சடை பின்னி ஒரு ட்ரெஸ்ஸு தச்சு அப்படி இந்த ஷோகேஸில் வச்சுருங்க. பையன் முதல்ல மண்டையை திருகி அப்படியே நெஞ்ச பிளந்து பேட்டரியை செக் பண்ணி திரும்ப வச்சு திரும்ப ஓட வச்சிருவாங்க. அப்படின்னா தெரியுதா? ஆண் பிள்ளை ஆராய்ச்சி அறிவுள்ள பிள்ளையாகவும் பெண் பிள்ளைகள் அழகுணர்ச்சி மிக்க பிள்ளைகளாகவும் எப்போதும் இருக்கிறார்கள். அதான் உண்மை. விவேகானந்தர்கிட்ட கேட்டாங்க, எப்படி யார் அறிவாளினாங்க? அவர் சிரிச்சார், யார் அறிவாளி இல்லைன்னு நீ சொல்லு அப்படின்னாரு. எல்லாருக்கும் எல்லா அறிவு இருக்கு, எல்லா திறமையும் இருக்கு. இந்த திறமையை கண்டுபிடிக்கணும், அதான் முக்கியம் நமக்கு. அதான் நான் என்ன பண்ணுவேன்னா, வகுப்புல மார்க் பேப்பர் கொடுக்குற போது தொண்ணூத்தொம்பது மார்க்கோ தொண்ணூறு மார்க்கோ வாங்கின அந்த பேப்பரை ஒரு அறுபது மார்க் வாங்கின பையன்கிட்டயோ பொண்ணுகிட்டையோ கொடுத்து, முதல்ல நீ இந்த பேப்பரை பாரு, ஏன் நீ வாங்கலேன்னு கண்டுபிடி, அதான் முக்கியம். நீ ஏன் வாங்கலேன்னு பார்த்துக்கோ. அதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த குறைபாடை நீக்க நம்ம பார்க்கணும். நமக்கு கோபம் வரணும் முதல்ல. இப்போ கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அதில் வரக்கூடிய டோனியோ அல்லது டெண்டுல்கரோ தொண்ணூத்தெட்டு அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்படி உயிரை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இன்னும் ரெண்டு ரன்னு, இன்னும் ரெண்டே ரெண்டு அடிச்சிட்டா எங்கள் அப்பாவுக்கு மொட்டை போடுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், குடும்பமே உட்காந்து கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்காங்க. கூடிக்கிட்டு இருக்கு ரன்னு, இன்னும் ரெண்டு ரன் எடுத்தா செஞ்சுரி அடிக்க போறாரு யாரு, டெண்டுல்கர். அங்கே இருக்க அந்த பொண்ணுகிட்ட இப்போ தண்ணி மோந்துட்டு வாமா அப்படின்னேன். போமாட்டேன் அப்படின்னு அந்த பிள்ளை. ஏன்னு கேட்டேன். போன மட்டும் இப்படித்தான் டெண்டுல்கர் தண்ணி மோ இது கிரிக்கெட் அடிக்க விளையாடுறப்ப தொண்ணூத்தெட்டு ரன் எடுத்தப்ப தண்ணி மோக்க போனேன், அவர் அவுட் ஆகிட்டாரு. அதுலேருந்து நான் எவனுக்குமே தண்ணி மோந்து கொடுக்க மாட்டேங்க. இப்படி ஒரு அறிவை நீங்கள் எங்கே போய் பார்ப்பீங்க? ஒரு டெண்டுல்கர் அடித்து வரணும்னு நூறு வரணும்னா நம்ம நினைக்கிறோம்ல, நாம் வரணும்னு ஏன் நினைக்கக்கூடாது? படிப்பு வராதுன்னா ஒருபோதும் சொல்லாதீங்க. ஏன்னா அது வர்றது வராது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது தான். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே, மறந்து போகுது மறந்து போகுதுன்னு அடிக்கடி சொல்லுவோம். சில பேர் பரீட்சை என்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் கும்பிடுவோம். பிள்ளையாரெல்லாம் பாவம் படாத பாடுபடுவார். தெருமுக்கில் போகிறப்ப பிள்ளையார் நல்லா மாத்திரம் வரலன்னா வந்து பார்த்துக்கோ அப்படின்னு தான் போவாங்க. எல்லாம் கும்பிடுவோம். ஏன் மறந்து போகுது? ஒரு போட்டி வைக்கிறோம். இப்போ இங்கே இருக்குள்ள இந்த ஒரு கிளாஸ் ரூம், இந்த கிளாஸ் ரூமுக்குள்ளே ஒரு நூறு பொருள் வச்சுருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அருமையான செல்லு, ஒரு பைக் சாவி, வேணாம் கார் சாவி, அப்புறம் ஒரு லேப்டாப்பு, அப்படி இப்படி கேமரா, அத்தனையும் நூறு பொருள் உள்ளே இருக்கு.
உங்களை அனுப்புகிற ஒவ்வொருத்தரையும் அஞ்சு நிமிஷம் டைம் கொடுப்போம். உள்ளே போய் வெளியே வந்து ஒரு வெள்ளை நோட்டில் என்னென்ன பொருள் நீ எழுதுறியோ அத்தனை பொருள் உனக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு போட்டி வைக்கிறோம். உள்ளே போகணும், நூறு பொருள் இருக்கும். வெளியே வந்து எந்தெந்த பொருள் எழுதுறியோ அது பூரா உனக்குன்னு நாங்கள் சொல்லி ஒரு போட்டி வச்சோம்னா என்ன ஆகுது தெரியுமா? ஒரு பையன் நூற்றி ஒரு பொருள் எழுதிட்டான். அங்கே நின்றுக்கிட்டு இருந்த பிள்ளையும் சேர்த்து எழுதிட்டான் என் பாட்டுக்கு அப்படியே. அது வந்து ஏன் இந்த நூறு பொருள் எப்படி ஞாபகம் வந்துச்சு? நமக்கு தேவையா இருந்தால் எதுவும் மறக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம தேவையில்லைன்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம், அதான் தப்பு. ஆர்வத்தை தூண்டு இல்லைங்க. யாரா இப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறோம், ஃபர்ஸ்ட் ரேங்க் வர்றோம்னு திருப்பி திருப்பி சொல்றோமே, மேரி கியூரி ஏன் சொன்ன தெரியுமா? அது மாதிரியான நோபல் பரிசு பெறக்கூடிய ஆட்கள் ஏன் நம்மகிட்ட காணோம்? சர் சி வி ராமனும் அதுக்கு பிறகு வந்தவங்களும் ஒரு ரெண்டு மூணு பேர் தானே நோபல் பரிசு வாங்கியிருக்கோம், வேறு யாரையும் காணோமே. ஏன் காணோம்? நமக்கு கவலை பூரா என்னன்னா, நம்ம முதல் மார்க் வாங்கிட்டு ஒரு மெடிக்கல் காலேஜ், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு வேலை, I T company அப்படியோட முடிச்சிடலாம். அது வேணும், அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனா அதை தாண்டி கண்டுபிடிக்கக்கூடிய வேலைக்கு தாங்க மரியாதை அதிகம். அதான் உண்மையில உண்மை. அப்ப அதுக்காக நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையை தயார் பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கவனம் வச்சுக்கணும். கோபம், போட்டி, பொறாமை எல்லாம் சாதாரணம். நம்மளை நாமளே நெறிப்படுத்திக்கணும். இப்ப நான் மேடையில பேசுறேன், எனக்கு பேச தெரியும்னு யாரு சொன்னா? டிவியில சொல்லியிருப்பாங்க எனக்கு பேச தெரியும்னு. இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தில் நான் படிச்சேன்னா இல்லை. ஐயா சொன்ன மாதிரி மரத்தடி பள்ளிக்கூடம் நான் படிச்சதெல்லாம். சயின்ஸ் வாத்தியார் சயின்ஸை கையில சொல்லி கொடுப்பாரு. எப்படி? இதுதான் சோதனை குழாய், ஒன்றும் இருக்காது. சரி, இது அமிலம், இது இது ரூட்ல என்ன ஆகும், விரல் வெந்துவோம் சார். இவ்வளவுதான் நான் சயின்ஸ் படிச்சது. அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆண்டு விழா. அதுல என்ன எங்க அப்பா சொல்றாரு, எங்க அப்பா தமிழாசிரியர், நாளைக்கு நீ மேடையில பேசுற அப்படின்னா, நான் எட்டாம் கிளாஸ் படிக்கிறேன், மேடையில பேசுறேங்கிறார். என்ன செய்யறது, வேற வழி கிடையாது, இப்படியெல்லாம் மேடையெல்லாம் கிடையாது. ஒரு பெஞ்சை தூக்கி போட்டு அதில் ஏற்றி விட்டாங்க என்னைய. நான் இரவெல்லாம் மனப்பாடம் பண்ணி அந்த பெஞ்சில் ஏறி கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடி பெஞ்சை சேர்த்து ஆட்டி உங்களிடையே பேச வந்திருக்கிற நான் அப்படின்னு சொல்லி என் பேர் மறந்து போச்சு. மறந்து போச்சுன்னா மறந்தே போச்சு. லாலா லஜபதி ராய் பேர்லாம் ஞாபகம் இருக்கு. லார்டு மவுண்ட் பேட்டன் பிரபு அழுகதான் வருது, பேச்சு வரமாட்டேங்குது. கீழே இருந்து கத்துறா, உட்கார்லையே கொள்ளவா அப்படிங்கிறா. அன்னைக்கு நைட்டு பூரா தூங்கலை. இனிமே மேடையில் போய் பேசக்கூடாது, பேசவே கூடாது அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் என்ன நினைச்சேன் தெரியுமா? எது நமக்கு வரலையோ அதை விடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, எது நமக்கு வரலையோ அதை விடக்கூடாது. சைக்கிள் பழகுறோம், கீழே விழுந்தா விட்டுருவோமா? விட மாட்டோம். நீச்சல் பழகுறோம், தண்ணி குடிச்சு போடுறோம், விட்டுறோமா? விட மாட்டோம். ஒரு செல்லை யூஸ் பண்ணுறதுக்கு நூறு முறை முயற்சி பண்றோம், தெரிஞ்சுக்கிறோம். நான் என்ன பண்ணேன், விடாம பேசணும்னு நினைச்சேன். ரெண்டாயிரமாவது ஆண்டு சிங்கப்பூர்ல ஒரு தமிழ் விழால இருபத்தையாயிரம் பேர் வந்திருந்தாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இருபத்தையாயிரம் பேர். அந்த இருபத்தையாயிரம் பேருக்கு நடுவில் ஒரு மணி நேரம் நான் பேசுறேன். மில்லினியம் ஆண்டு. அந்த ஊர்ல ஒரு வழக்கு என்ன தெரியுமா? பேசி முடிச்சோன்னே இருபத்தையாயிரம் பேர் எந்திரிச்சு கைதட்டுவாங்க. அந்த இருபத்தையாயிரம் பேர் கைதட்டினாங்கல்ல, அப்ப எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. அன்னைக்கு இரவு நாங்கள் அழுதுன்னு சொன்னோம் இல்லையா, அதுவும் கண்ணீர் தான், இதுவும் கண்ணீர் தான். ஆனா இது என்ன தெரியுமா? ஜெயிச்ச கண்ணீர். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அதை ஒருபோது விட்டுறக்கூடாது. அது அதுக்கான முயற்சி தான் நமக்கு கட்டாயம் வேணும். அமெரிக்காவில் போய் நான் இறங்குறப்ப நியூயார்க்கில் அந்த படிக்கட்டில் இறங்கி வர்றேன். அங்கே ஒரு பெரிய எலக்ட்ரானிக் போர்டில் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர்னு வருது. எனக்கு அப்படியே கண் கலங்கி போச்சு. முத முதல்ல அமெரிக்காவுக்கு வர்றோம், ஃபெயிலியர் ஃபெயிலியர்னு வருதுன்னு நினச்சேன் நான். அவனு தேர்தல் நிற்கிறதுக்காக போகல, அந்த போர்டை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர்னு வந்துட்டு திடீர்னு அடுத்த லெட்டர் என்ன வந்து தெரியுமா? இப்படித்தான் இவர் வாழ்க்கையில் நடந்தது, ஆனால் இந்த தோல்வி படிகளிலே தாண்டி வந்த மனிதர் தான் ஒப்பற்ற மனிதராகிய ஆப்ரஹாம் லிங்கன் அப்படின்னு அப்படியே என்னை கடந்து போச்சு. அப்படியே அதுக்குள்ள இருந்து ஒரு ஒரு ஒளி மாதிரி வந்து வெளியே போகுது. அப்பதான் தோணுச்சு, சார் இது இல்லை வாழ்க்கை, எப்படி ஜெயிக்கணுங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறது.
கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான்.
கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான்.
கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும் முயூவ விளக்க உரை. பொருள் கொடுத்தலும் இன்சொல் கூறுதலுமாகிய இரண்டும் செய்யவல்லவனால் ஒருவன் தொடர்ந்த பல சுற்றத்தால் சூழப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒருவன் தன் சுற்றத்தார்க்கு வேண்டியதைக் கொடுத்தும் அவர்களிடம் இனிய சொற்களைச் சொல்லியும் வருவான் என்றால் பல்வகைச் சுற்றத்தாராலும் அவன் சூழப்படுவான். கலைஞர் விளக்க உரை. வள்ளல் தன்மையும் வாஞ்சைமிகு சொல்லும் உடையவனை அடுத்தடுத்து சுற்றத்தார் சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள்.